S P கட்சியின் ஆர்காவ் மாநிலத்தின் அஹ், தலைவர் என்ற வகையில் இந்த ஊடக சந்திப்பை ஒழுங்குபடுத்தியதுக்கு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த வகையில் இந்த ஊடக சந்திப்பு தொடர்பான முக்கியத்துவத்தை சற்று விளக்குங்கள்.
அஹ் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தீபிகா சண்முகராசா கிருஷ்ணதாசன். நான் ஆர்காவ் மாநிலத்தில் இருக்கிறேன். ஆர்காவ் மாநிலத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி sp மைக்ரன்ஸ், அதாவது சோசியலிச ஜனநாயக கட்சி தலைவராக இருக்கிறேன். அஹ் அந்த வகையில் நாங்கள் எங்கள் ஆர்காவ் மாநிலத்தில் சரி, இந்த சுவிஸ் நாட்டுக்காகவும் நிறைய விஷயங்களை, நிறைய வேலை திட்டங்களை தொடர்ந்து செய்து கொண்டு வரோம். அஹ் இந்த sp கட்சி உங்கள் எல்லாருக்கும் கூடுதலாக தெரிஞ்சிருக்கும். இந்த sp கட்சி வந்து சுவிஸ்ல சுவிஸ் நாட்டிலே ரெண்டாவது பெரிய கட்சியாக இருக்குது. நிறைய மக்களோட ஆதரவை பெற்ற கட்சி. காரணம், இது ஒரு மக்களோட கட்சியாக பார்க்கப்படுது, மக்களோட ஒரு குரலாக பார்க்கப்படுது. நாங்கள் கூடுதலாக எங்களோட கட்சிக்குள்ளே அந்த மனித உரிமைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நாங்கள், மற்றது சம உரிமை, சமத்துவம், சமூக நீதி என்ற அடிப்படை கொள்கைகளை வச்சு தான் எங்களோட முடிவுகளையும் எடுக்கிற நாங்கள். அது அரசியல் ரீதியாக இருக்கட்டும், மற்ற எந்த வி எந்த முடிவுகள் என்றாலும் நாங்கள் கூடுதலாக இந்த அடிப்படை நோக்கங்கள் கொண்டதுதான் எங்களோட கட்சி. அந்த வகையில் நாங்கள் உள்நாட்டு, இப்போ sp என்று எடுத்தீங்கன்னா, நாங்கள் உள்நாட்டு அரசியல் மட்டும் கதைக்காமல் தொடர்ந்து இந்த உலக அளவில் என்ன நடந்து கொண்டிருக்குது, சர்வதேச அரசியலும் தொடர்ந்து கதைச்சு கொண்டு வரோம். இப்போ காசால நடக்கிற இன அழிப்பாக இருக்கட்டும், நாங்கள் அது sp வந்து ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடு எடுத்தது. காசாவில் போர் நிறுத்த வேண்டும் என்றும், மற்றது பொதுமக்களுக்கு உரிய பாதுகாப்பும் உதவிகளும் வழங்கப்பட வேண்டும் என்றும், நிதி உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் நாடாளுமன்றத்தில் நிறைய தடவை விவாதிச்சிருக்குது. அந்த வகையில் sp கட்சின்றது வந்து இந்த உள்நாட்டு அரசியலை மட்டும் பார்க்காம, இங்கே சுவிஸ் நாட்டில் வாழ்கிற மக்களோட நலனை மட்டும் பார்க்காம, உலக அளவில் என்ன நடந்து கொண்டிருக்கு, மனித உரிமைகள் எங்கே மீறப்படுது, மற்றது உலக அரசியல் எப்படி போய்கொண்டிருக்குதுன்று நாங்கள் சர்வதேச அரசியலும் தொடர்ந்து கதைச்சு கொண்டு வரோம். அந்த வகையில் இப்போ இந்த மனதில் நிறைய நாளாக ஒரு தாகம் இருந்தது, ஒரு ஏக்கம் இருந்தது. எங்கட மக்களோட விடயங்களை, எங்கட மக்களுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பது நடந்த அந்த இன அழிப்பு குறித்து நாங்கள் கதைக்க வேணும் என்று, நாங்கள் அது ஒரு பொது மேடையில் sp கட்சிக்கு அது விளக்கி சொல்ல வேணும், கதைக்க வேணும் என்று. அப்போ அந்த நோக்கத்தோடு தான் நாங்கள் கடந்த ஆறு மாதங்களாக ஒரு தீர்மானம் ஒன்று எழுதி சமர்ப்பிச்சிருக்கிறோம். இப்போ ஒரு மாதத்துக்கு தான் சமர்ப்பிச்சு நாங்கள். இதில் எங்களோட மக்களுக்கு நடந்த அநீதிகள், போர்க்குற்றங்கள், மற்றது மனித உரிமை மீறல்கள் என்று இது எல்லாவற்றையும் ஆதாரங்களோடு நாங்கள் சமர்ப்பிச்சிருக்கிறோம். இந்த முடிவுகள் இருபத்தஞ்சாம் தேதி பத்தாம் மாதம் வெளிவரும். அந்த முடிவுகள் வெளிவந்த உடனே கட்டாயமாக நாங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்துவோம். இன்றைக்கு இந்த சந்திப்பு, நன்றி முதல்ல இந்த சந்திப்பு ஏற்பாடு பண்ணினதுக்கு. இந்த கட்டாயமாக இது வந்து ஒரு மறைக்கப்பட வேண்டிய விஷயம் இல்லை. நாங்கள் உண்மையில் எவ்வளவு ஆண்டுகளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ம மட்டும் இல்லை, பதினாறு வருஷங்கள் இல்லை, இது தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து எங்களோட மக்களுக்கு இன அழிப்பு நடந்து கொண்டிருக்குது. அதை தொடர்ந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலையில் இனக்கலவரம், அப்படியே அந்த வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று ஒவ்வொன்றா இன அழிப்பு நடந்து கொண்டிருக்குது. அதுவும் அந்த மக்களை அழிக்கிற நோக்கம், அது ஒரு இப்போ மொழி, கலாச்சாரம் எல்லாவற்றையும் முற்றிலுமாக அழிக்கிற ஒரு நோக்கத்தோடு தான் கவர்மெண்ட் இதை இந்த
இளம் தலைமுறை தற்போது சுவிஸில் அரசியல் செய்து வருகிறீர்கள். அந்த வகையில் தமிழர் சார்ந்து இந்த அரசியலில் ஈடுபடுகின்ற அனைவரையும் ஒன்றிணைத்து நீங்கள் பயணிப்பதற்கான ஏதேனும் முயற்சிகள் செய்திருக்கிறீர்களா? அவ்வாறு மனித உரிமை சம்பந்தமாகவோ அல்லது போர்க்குற்றம் சம்பந்தமாகவோ ஐநாவில் இவ்வாறான விடயங்களை தெளிவுபடுத்துவது அல்லது அறிக்கையூடாக சமர்ப்பது தொடர்பான ஏதேனும் முயற்சிகளை இதுவரை மேற்கொண்டிருக்கிறீர்களா?
நாங்கள் எடுத்து வச்ச முதல் படி இது. இது கூட நாங்கள் நாலு பேர் சேர்ந்து தான் செய்த நாங்கள். ஏனெண்டா கூடுதலாக இப்போ எல்லாரையும் ஒன்றிணைச்சு செய்யத்தான் எங்களுக்கும் விருப்பம். ஆனாலும் இப்போ அரசியல் அரசியலில் ஈடுபாடு இருக்கிற எல்லாருமே எங்களோட இணைஞ்சு கட்டாயமாக இப்போ நாங்கள் முதல் படி எடுத்து வச்சிருக்கோம். அடுத்த படி எடுத்து வைக்கக்குள்ள எல்லாரும் இணைஞ்சு எங்களோட ஒன்றிணைஞ்சு இந்த மாதிரியான விடயங்களை செய்தால் எங்களுக்கு இன்னும் திருப்தியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஏனெண்டா இது வந்து உண்மையில் அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு பொது விஷயம், அது அரசியல் விஷயம். அதுக்கு அர்த்தம் என்னென்னா இப்போ இன்றைக்கு கிடைக்குமோ நாளைக்கு கிடைக்குமோன்று நாங்கள் யோசிச்சு கொண்டு இருக்காமல் எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் ஒவ்வொரு படியாக எடுத்து வைப்போம். எப்பாவது கண் கட்டாயம் எங்களோட மக்களுக்கு எப்பாவது நீதி கிடைக்கும். அந்த ஒரு நம்பிக்கையோடு தான் நாங்கள் எல்லாரும் ப பயன் பயணப்படுறோம். அப்போ நீங்கள் எல்லாரும் இப்போ யாருக்கு விருப்பம் இருக்குதோ, இப்போ நிறைய ரெண்டாம் தலைமுறை பிள்ளைகள் வந்து இங்கே நல்ல படித்து நல்ல நிலைமையில இருக்கின இருக்கிறாங்க. அப்போ எல்லாரும் ஒன்றிணைஞ்சு நாங்கள் வேலை திட்டங்களை முன்னெடுக்கக்குள்ள கட்டாயம் எங்கள் மக்களுக்கு நீதி கிடைக்க நாங்கள் ஒரு வழி பண்ணலாம்.
வருகின்ற உங்கள் எஸ்பிவி கட்சியின் பொதுக்கூட்டத்தில் அஹ், நீங்கள் தெரிவிக்க இருக்கின்ற அந்த தீர்மானங்கள் அல்லது அந்த முடிவுகள் பற்றிய குறு ஒரு குறுகிய சாராம்சம் தொடர்பாக இதில் கருத்து தெரிவிக்க முடியுமா?
கட்டாயம் இந்த கோரிக்கைகளை நான் சுருக்கமாக சொல்கிறதுக்கு முதல் அந்த நோக்கத்தை சொல்கிறேன். என்றால் தான் இப்போ எங்களோட மக்களுக்கு இன அழிப்பு நடந்தது. ஆனாலும் இப்போ சர்வதேச அளவில் பார்க்கக்குள்ள எந்தவித இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன், அதாவது சர்வதேச அமைப்புகள் இன்னும் எங்களோட மக்களுக்கு நடந்தது இன அழிப்பு தான் என்று அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளல. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கனடா பார்லிமெண்ட் இருக்கட்டுக்கும், ஜெர்மனியில் எஸ்பிடி கட்சி இந்த இளையோரும் எங்களோட மக்களுக்கு நடந்தது இன அழிப்பு தான் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கணும். அதே போல் சின்ன சின்ன முயற்சிகள் இப்போ பார்சிலோனா, பலேர்மோ மற்றது யூஎஸ்ல கூட சின்ன சின்ன முயற்சிகள் இப்போ எடுத்துக்கொண்டு தான் இருக்கணும். ஆனால் பொதுவாக நாங்கள் அந்த சர்வதேச மேடையில் பார்க்கக்குள்ள இன்னும் அந்த அதி அங்கீகாரம் எங்களுக்கு கிடைக்கல. இந்த வகையில் நாங்கள் எங்களோட நோக்கம் என்னென்னா sp கட்சியும் சுவிஸ் நாடும், அதாவது நாடாளுமன்றமும் எங்களோட மக்களுக்கு நடந்தது இன அழிப்பு தான் என்று அங்கீகரிக்க வேண்டும் என்று தான் எங்களோட நோக்கம். அந்த நோக்கத்தின் முதல் படியைத்தான் நாங்கள் இதை பார்க்குறோம். என்னெண்டா இப்போ ஒரு பக்கம் எங்கள்கிட்ட ஆதாரங்கள் நிறைய இருக்குது. இப்போ கூட நாங்கள் இந்த அறிக்கைகள் சம் இப்போ கூட நாங்கள் இந்த ரெசல்யூஷன் சமர்ப்பிக்கக்குள்ள நிறைய அறிக்கைகளையும் சமர்ப்பிச்சு நாங்கள் நிறைய ஆதாரங்களையும் சமர்ப்பிச்சு நாங்கள். ஒரு பக்கம் எங்கள்கிட்ட உண்மையில் நிறைய ஆதாரங்கள் இருக்குது எங்களோட மக்களுக்கு நடந்தது இன அழிப்பு தான் என்று. ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்கக்குள்ள இதில் அரசியல் சிக்கல்கள் நிறைய இருக்குது. இந்த இப்போ இன்டர்நேஷ்னல் சர்வதேச ரீதியில் பார்க்கக்குள்ள அரசியல் சிக்கல்கள் நிறைய இருக்குது. அதான் அது நிறைய நேரம் எடுக்கும் இதை பற்றி சொல்லணுமென்ற விரிவாக. நிறைய காரணங்கள் இருக்குது ஏன் இன்னும் அந்த அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காததுக்கு. இது ஒரு முதல் படியைத்தான் நாங்கள் பார்க்குறோம். மற்றது முதல் படி என்று வரைக்குள்ள நாங்கள் இப்போ இந்த தீர்மானத்தில் கொடுத்திருக்கிற விடயங்கள், கொடுத்திருக்கிற கோரிக்கைகள் வந்து முதலாவது இலங்கையில் தமிழ் மக்களுக்கு நடந்த போர்க்குற்றங்களும் படுகொலைகளும் மனித உரிமை மீறல்களையும் sp கட்சி கண்டிக்குது. அது அவ ஏற்கனவே சொல்லியிருக்கணும். மற்றது நான் முதல்ல சொன்ன மாதிரி சர்வதேச அமைப்புகள் இன்னும் எங்கள் மக்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்று அறிவிக்காட்டிக்கும் பேர்ல் என்ற அமைப்பு ஆதாரங்களோடு எங்களோட மக்களுக்கு நடந்தது இன அழிப்பு என்று அறிவிச்சிருக்கு. அப்போ அதை அடிப்படையாக கொண்டு நாங்கள் இப்போ என்ன கேட்டுக்கொள்கிறோம்டா, ஐநா மற்றது சர்வதேச எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது நிபுணர்களோடு இணைஞ்சு சுவிஸ் என்ன செய்ய வேண்டும், sp என்ன செய்ய வேண்டும் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு எழுதப்பட்ட ஜெனசைட் கன்வென்ஷன், அதாவது இன அழிப்பு ஒப்பந்தத்தின் கீழே இந்த குற்றங்கள் இந்த குற்றங்கள் இன அழிப்பா ஆகுமா, இன அழிப்புக்குள்ள அடங்குமாண்டு ஆலோசித்து அந்த அறிக்கைகளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது ஏனெண்டா இது வந்து பெரிய ஒரு படி. இந்த படியை எடுத்து வைக்கக்குள்ள அந்த ஆதாரங்கள் இன்னும் ஒரு எங்கள்கிட்ட அந்த இருக்கிற ஆதாரங்கள் வந்து அந்த நாடாளுமன்றத்தில் போய் சேரிக்குள்ள அதுக்கு இன்னும் வலுவான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு பலம் கிடைக்கும்.
அங்கீகாரம்.
ரெண்டாவது, இலங்கையில் ஈழத்தமிழர்களுக்கு நடந்த அந்த போர்க்குற்றங்கள் போர்க்குற்றங்களை விசாரிக்க சுவிஸ் அரசாங்கம் எங்களுக்கு உதவிகளை செய்ய வேணும், ஆதரிக்க வேணும். இப்போ ஐநா மனித உரிமைகள் மன்றம் மூலம் இருக்கலாம், இல்லாட்டிக்கு எங்களோட சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற மன்றத்தோடு இணைஞ்சிருக்கலாம். இந்த உதவிகளை செய்ய வேணும். ஈழத்தமிழர்களுக்கு நடந்த அந்த போர்க்குற்றத்தில் தொடர்புடைய நிறுவனங்களை முழுமையாக எதிர்க்க வேணும். அது எங்களோட மூன்றாவது கோரிக்கையாக இருக்குது. நாலாவது கோரிக்கை, மனித உரிமைகள் மற்றும் எங்களோட இந்த போர்க்குற்றங்களை விசாரிக்கிறதுக்கு இல்லை இந்த விசாரணைகளில் எங்களோட இங்கே இருக்கிற சுவிஸ் நாட்டில் இருக்கிற தமிழ் மக்கள் உண்மையில் நிறைய வருஷமாக உழைச்சி உழைக்கணும். அந்த மக்களையும் மற்றது அமைப்புகளையும் ஒன்று சேர்த்து கட்டாயமாக sp கட்சி கூட்டங்களை நடத்த வேணும், இல்லை கூட்டங்களை நடத்த வேணும், மற்றது பரிமாற்றம் பரிமாற்றத்தை நாட வேணும். அடுத்த கோரிக்கை, நாங்கள் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவளிப்பு நாள் உள்ளிட்ட நிகழ்வுகள் எந்தவித தடையும் இல்லாமல் ஒரு பாதுகாப்போடு ஒவ்வொரு வருடமும் நடக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஆறாவது கோரிக்கை, அந்த சுவிஸ் நாட்டில் புகலிடம் கேட்டு வர்ற தமிழ் மக்களுக்கு அவைக்கு திருப்பி அனுப்பிக்குள்ள பாதுகாப்பு இல்லைன்றா அந்த அவையை திருப்பி அனுப்புறது இதுவரைக்கும் அது இல்லை நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் என்றது தான் எங்களோட ஆறாவது கோரிக்கை. இந்த ஆறு கோரிக்கை முன் வச்சு தான் நாங்கள் இந்த தீர்மானத்தை சமர்ப்பிச்சிருக்கிறோம்.
அஹ், எம்- எம்முடைய இளம் தலைமுறை நீங்கள் அந்த வகையில் இரண்டாம் மூன்றாம் இளம் தலைமுறைகள் அரசியலுக்கு வருவது பற்றி உங்கள் கருத்து?
கட்டாயம் அரசியல் வந்து இப்போ எல்லாமே அரசியல் தான். இப்போ நிறைய பேர் வந்து சொல்கிறத நான் கேட்டிருக்கிறேன், இல்லை அரசியலுக்கும் எனக்கும் பெருசாக சம்பந்தம் இல்லை, அரசியல் அது தண்டை வேலையை பார்க்குது, நான் எந்த வேலையை பார்க்குறேன்ன்றது போல். ஆனாலும் இப்போ உண்மையில் நாங்கள் அப்படி சொல்ல வேண்டுமென்றால் நாங்கள் இருக்கிற இப்போ வீடு, சாப்பிட்ற உணவு, அது எல்லாமே அந்த ஒரு அரசியல் அரசியலிருந்து தான் உருவானது. அப்போ அரசியல் இல்லாமல் நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லாமல் அரசியல் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ உண்மையில் எங்களோட இளம் தலைமுறையினர் இன்னும் அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று தான் எங்களோட விருப்பம், எந்த விருப்பம் கட்டாயம். ஏனென்றால் அரசியல் ரீதியாக நாங்கள் நிறைய மாற்றங்களை உருவாக்கலாம். ஏன்னா இப்போ அரசியல் வந்து எங்களோட கையில் தந்திருக்கிற ஒரு ஒரு கையில் தந்திருக்கிற ஒரு புத்தகம் மாதிரி என்று எடுத்துக்கொள்ளுங்க. அதை வச்சு நாங்கள் உண்மையில் இந்த உலகத்தில் என்னத்தை மாற்ற இயலுமோ எல்லாவற்றையும் இப்போ இன்றையிலேருந்து நாளைக்கு அந்த மாற்றம் ஏற்படுத்த இயலாது. ஆனாலும் அந்த மாற்றங்கள் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர முடியும் என்றுதான் என் நம்பிக்கை. அதனால் அரசியலில் உண்மையில் இளம் தலைமுறையினருக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அரசியலில் நீங்கள் ஈடுபட்டால் நாங்கள் இன்னும் இணைஞ்சு நிறைய விடயங்களை சாதிக்கலாம், நிறைய விடயங்களை செய்யலாம். எங்களுக்காக மட்டும் இல்லாமல் இப்போ சுவிஸ் நாட்டில் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்களுக்கு, ஏனைய மக்களுக்கு, சுவிஸ் மக்களுக்கு ஆக மட்டும் இல்லாமல் எங்கள் தாயகத்தில் வாழ்கிற எங்களோட உறவுகளுக்கும் நாங்கள் நீதியை பெற்றுக் கொடுக்கலாம். சர்வதேச அளவிலையும் நாங்கள் அரசியல் செய்யலாம். அதன் என்ற என்ற நோக்கம்.
தற்போது உங்களை போன்று இளம் தலைமுறைகள் உலகம் பூராவும் அரசியலில் ஈடுபடுகிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் என்ன ஒரு கோரிக்கையை வைக்க விரும்புகிறீர்கள்? எமது ஈழம் சார்ந்து அல்லது எமது மக்களுக்கு நடக்கின்ற இன்னல்கள் தொடர்பாக என்ன கோரிக்கையை முன்வைக்க விரும்புகிறீர்கள்?
கட்டாயம். அப்புறம் முதல்ல சொன்னது போல் கனடா வந்து உண்மையில் நாங்கள் ஒரு உதாரணமாக எடுக்கலாம். அடுத்தது இப்போ ஜெர்மனியிலும் எஸ்பிடி கட்சி செய்தது. அடுத்தது நாங்கள் செய்ய போகிறது உண்மையில் நாங்கள் ஒரு முயற்சி எடுத்திருக்கிற முதல் படி. கட கட்டாயம் இது ஒரு நல்ல முடிவுக்கு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே போல் உலகம் முழுக்க இருக்கிற தமிழ் இளையோர், தமிழ் மக்கள் தங்க தாங்கள் இருக்கிற நாட்டில் அரசியலில் ஈடுபட்டு அரசியல் மூலமாக நாங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வரலாம் என்று பார்த்து எங்களோட மக்களோட விடயங்கள், இப்போ அந்த இன அழிப்பு குறித்து, மற்றது அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் குறித்து உங்களோட கட்சி சார்பாக உங்களோட பாராளுமன்றங்களில் கதைச்சு இது ஒரு அறிக்கையாக நாங்கள் வெளிவிட்டோம்னா உண்மையில அது ஒரு பெரிய வெற்றியாக இருக்கும். ஏனென்றால் ஒவ்வொரு நாடும் தமிழ் மக்களுக்கு நடந்தது ஒரு இன அழிப்பு என்று அங்கீகரிக்கக்குள்ள அது சர்வதேசத்தில் ஒரு ஒரு அங்கீகாரத்தை எங்களுக்கு கொடுக்கும். சட்ட ரீதியான அங்கீகாரம் இன்னும் கிடைக்கல தான். ஆனால் அந்த சட்ட ரீதியான அங்கீகாரத்துக்காக நாங்கள் நாங்கள் அது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கும், மறுபக்கம் வந்து நாங்கள் இந்த இதை தேடுவோம். என்னென்னா இப்போ சில பேர் கேட்குறது வந்து சட்ட ரீதியான அங்கீகாரம் இல்லாமல் நாங்கள் எப்படி ஒரு நாடு வந்து எங்களோட மக்களுக்கு நடந்த இன அழிப்புன்னு ஏற்றுக்கொள்ளும் என்று. ஆனாலும் இப்போ கனடா போன்ற நாடுகள் அதை ஏற்றுக்கொண்டிருக்குது. அதனால் நாங்கள் இந்த வேலையும் பார்த்து பக்கத்தோட கட்டாயம் முக்கியமான இப்போ சட்ட ரீதியான முடிவுகளையும் எதிர்பார்க்கிறோம். எங்களோட மக்களுக்கு நடந்த இன அழிப்பு தான் என்று சட்ட ரீதியாக ஒரு நாள் அங்கீகரிக்கப்படும் என்று நம்புகிறோம்.
அஹ் நன்றி. உங்கள் நேரத்தையும் அஹ், சிரமத்தையும் பொருட்படுத்தாத எங்களுக்கு இந்த ஊடக மையத்துக்கு இந்த கருத்து வழங்கியமைக்கு அஹ், நன்றி, வணக்கம்.
உங்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி. இப்படி ஒரு ஊடக சந்திப்பை ஏற்பாடு பண்ணினதுக்கு. உண்மையில் நாங்கள் இது இந்த தீர்மானத்தை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு நோக்கம்தான், எங்களோட மக்களுக்கு நீதி கிடைக்க வேணும். ஏனென்றால் நாங்கள் இவ்வளவு வருஷம் எவ் எவ்வளவோ கதைச்சிருப்போம், எவ்வளவோ செய்திருப்போம். ஆனாலும் எனக்கு உண்மையில் எந்த கண்ணுக்கு முன்னால் நிற்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களோட மக்களுக்கு அந்த இன அழிப்பு நடக்கக்குள்ள, மற்றது மனித உரிமை மீறல்கள் நடக்க நடக்கக்குள்ள நாங்கள் வீதி வீதியாக இங்கே என்ன செய்கிறேன்னு தெரியாமல், ஆறுட்ட போகிறேன்னு தெரியாமல் வீதி வீதியாக திரிஞ்சது தான் என்ற ஞாபகத்தில் இன்னும் இருக்குது. மற்றது இன்னும் ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். ஒரு ஒரு சில வருஷங்களுக்கு முதல் நான் யூஎன் ஐநா சபைக்கு முதல் ஒரு ஐநா சபையில் ஒரு ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தேன். அதில் ஒரு வயசான ஒரு அம்மா, ஒரு எண்பது வயசுக்கிட்ட வரும். அவள் என்னட்ட வந்து தன் மகன்ட புகைப்படம் ஒன்று காட்டி, பிள்ளை தான் என் மகன், அவர் உயிரோடு இல்லை, இப்போ அவர் இறந்துட்டார், ஆனால் நான் உங்களை நம்புகிறேன், அடுத்த தலைமுறையை நம்புகிறேன், நீங்கள் எங்களுக்காக அந்த நீதியை பெற்று கொடுப்பீங்க, நான் நம்புகிறேன், நான் அது அது பார்க்க மட்டும் நான் சாகக்கூடாது, நான் உயிரோடு இருக்கணும் என்று அந்த சொன்ன வார்த்தைகள் எல்லாம் என்ன ஏதோ ஒரு வகையில் பாதிச்சுதுன்று சொல்கிறத விட இன்னும் எனக்குள்ள அந்த தாகத்தை ஏற்படுத்தினது. இல்லைங்கிற மக்களுக்காக நாங்கள் செய்து முடிக்க வேணும். நான் எவ்வளவு இப்போ நான் நான் ப அப்போ நான் முடிவெடுத்தேன்னா நான் படிக்கிற படிப்பு வந்து எங்களுக்கு ஒரு உதவியாக, எங்களோட மக்களுக்கு நான் செய்கிற ஒரு உதவியாக இருக்கணும், இந்த இதில் தான் நான் படிக்க வேணும் என்று அப்போ முடிவெடுத்த நான். இதுதான் என் கருத்து. உண்மையில் நாங்கள் ஒரே ஒரு நோக்கமாக தான் இது இருக்குது. எங்களோட மக்களுக்கு இப்போ அது நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்களும் இந்த ஒவ்வொரு படியாக எடுத்து வச்சு கொண்டிருக்கிறோம். உங்கள் எல்லாருடைய ஆதரவுக்கும் நன்றி.